மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு kbalakrishnan அவர்கள் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
சார், எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் அங்கே இருக்கக்கூடிய அரசுகளுக்கு, அங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை மூலமாகத்தான் மிரட்டி அவர்களை பணிய வைக்கக்கூடிய ஒரு யுத்தியை பாஜக அரசு செய்து வருவதாக விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் தற்போது தொழில் நிறுவனங்களையும் தொழிலதிபர்களையும் அந்த நிறுவனங்களுக்கு சொந்தமான இடங்களையும் அங்கேயும் அமலாக்கத்துறையை வைத்து நன்கொடை பெறக்கூடிய ஒரு நிலையை தான் பாஜக தற்பொழுது அந்த யுக்தியை கையாண்டிருப்பதாக நமக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலமாக தெரிய வருகிறது.
ம்
உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
தேர்தல் பத்திரங்கள் மூலமாக இன்றைக்கு பாஜக வாங்கியிருக்கிற ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கிற அந்த நிதி பட்டியல் வெளிவந்திருப்பது என்பது நாட்டையே ஒரு உலுக்கு உலுக்கி இருக்கிறது. பாஜக எவ்வளவு மோசமான ஒரு கட்சி என்பதை அதுல வந்திருக்கிற விவரங்களே பலது தெரிவிக்குது. சொல்ல போனா விவரங்கள் பலது சொல்ற போது என்னன்னா வந்து எந்தெந்த நிறுவனங்கள் மீது ஐடி ரெய்டு, வருமான வரித்துறை ரெய்டு எல்லாம் நடத்தியிருக்காங்களோ அடுத்த ஐந்து நாட்கள்ல அவங்க கிட்ட போய் தேர்தல் பத்திரத்தை இவங்க வாங்கியிருக்காங்க. ஆகவே ஐடி ரெய்டு, வருமான வரித்துறை ரெய்டு என்பதெல்லாம் இவங்களுக்கு பணம் பறிக்கிற, பணத்தை உலுக்குவதற்கான பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியா இருக்க தவிர அது ஏதோ வருமான வரித்துறை அல்லது வந்து ஊழல் பண பரிமாற்றம் என்பதெல்லாம் ஒரு ஏமாற்று வேலை என்பது இதன் மூலம் நிரூபிக்கப்பட்டிருக்கு. வெளிநாட்டு கம்பெனிகளும் கூட இதுல பணம் கொடுத்துருக்க பார்த்தா வெளிநாட்டு கம்பெனிகளையும் அவங்க விட்டு வைக்கல, அவங்களையும் வந்து பயமுறுத்தி அச்சுறுத்தி அவங்களுக்கு பல சலுகைகள் எல்லாம் கொடுத்து அதன் மூலம் இன்றைக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் தேர்தல் பத்திரத்தின் மூலம் வாங்கியிருக்கிறதுங்கிறது முழுமையா அம்பலமாயிருக்கு. இந்த தேர்தல் பத்திரத்தினுடைய பட்டியல் வெளிவந்ததிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி சொல்லக்கூடிய அந்த புனிதம் அல்லது ஊழல் எதிர்ப்பு என்பதெல்லாம் அம்மணமாக அது தோலிருத்து காட்டப்பட்டிருக்குது. பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில, வாக்காளர் மத்தியில அம்மணமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் இதன் மூலம் தெரிய வருகிறது. அவங்க எதிர்கட்சிகளையும் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களையும் எதிர்கட்சி தலைவர்களையும் மிரட்டி பல பேரை ஜெயில போட்டிருக்கிறது, பல பேருக்கு ஜாமீன் கூட மறுப்பது போலவே தேர்தல் பத்திரங்கள் மூலம் இன்னைக்கு வந்து பல நிறுவனங்களை மிரட்டி நிதி வாங்கியிருப்பது என்பதும் வெளியில வந்திருக்குது. இதற்கெல்லாம் பாஜக என்ன பதில் சொல்ல போகுதுன்னு தெரியல. என்ன பதில் சொன்னாலும் மக்கள் மத்தியில அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அது அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கிற அந்த அரசியல் செல்வாக்கு என்பது நொறுக்கப்பட்டதுதான். இனிமேல் அதிலிருந்து மீளுவதற்கான வாய்ப்பே கிடைக்காது என்பதுதான் நான் சொல்ல விரும்புறேன். முதல்ல இன்னைக்கு மாலை பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்கு, அதுல நான் விரிவா பேசுறேன்னு சொல்றேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.